இது பண்ணுறாங்க இவ்வளவு வாழ்வாதாரம் மக்களுக்கு என்ன ஆகும் பாருங்க சும்மா வந்து பணம் இல்லாதவா வரக்கூடாது பணம் இல்லாதான் வரக்கூடாது பணம் இல்லாத வரக்கூடாது பணம் இல்லாத வரக்கூடாது சரிங்களா இங்க பாருங்க வந்து அவனு க்ளோஸ் பண்றான் கேலி பண்றான் மயிலை வெளியே போடு எல்லாத்தையும் வெளியே போடுது எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சு இங்க பாருங்க பிரியாணி இதை பாருங்க இப்ப எங்களுக்கு வந்து இதுல வந்து ஒரு முடிவு தரணும் மக்கள் யாருக்கும் வேலை கிடையாது நானும் வித்துட்டு நான் எங்கன்னா போய் திருப்பி நான் டிரைவர் வேலைக்கு போறேன் சார் எல்லாம் மூடிருங்க சரிங்களா மூடிருங்க சார் எல்லாத்தையும் மூடிடுங்க எங்களுக்கு இது வேணாம்

வீடியோ வந்தால் மூட்டு மூடுண்ணா அந்த காரை கார் சேவை போக மாற்றலாம் இவர் ஃபுட் நாலு நாளா இவர் கிட்டே எனக்கு சின்ன சின்ன இஷ்யூ சின்ன சின்ன இஷ்யூ சொன்னாங்களா நானே வீடியோ சொல்லிருக்கேன் சின்ன சின்ன இஷ்யூலாம் சார் என்ன சார் பண்ணணும் அடுத்த கட்ட நடுவில் என்ன சார் நான் வந்து கேட்கும்போது நாலு நாளாக இவரும் இல்லை இப்போ மயிறு வெளியே போடா ஏய் வெளியே போங்க நாய்களை கேவல பாத்துறாங்க நான் போய் சொன்னா புட்டேஜ் இருக்குது ஏய் வெளியப்பா வெளியப்பா அப்படின்ட்டு கேவலமா பண்றாங்க அப்போ இது எல்லாமே பிளான் பண்ணி பண்றாங்க நாலு நாளா இவரை பார்க்கவே முடியல இன்னைக்கு தான் நான் பார்க்கறேன் அன்னைக்கு கூப்பிட்டு அப்புறம் இந்த சார் கிட்ட சொல்லி இந்த சார் கிட்ட சொல்லி பேசுறோம் அதெல்லாம் வர முடியாது அப்படின்றாங்க அதெல்லாம் வர முடியாது ஏன் எங்களுக்கு வேலை இல்லைன்னு எவ்வளவு உழைப்பு அசால்ட்டா வந்து மூடுறீங்க நாலு நாளா கலெக்டர் ஆபீஸ் போய் பாத்துருந்தேன் ஒரு நாள் அவர் பாக்க முடியல இருக்கலாம் ஆ செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க